இந்தியாவை எச்சரிக்கிறது ரஷ்யா, மிக மிக எச்சரிக்கிறது ரஷ்யா. ஏன்? இந்தியா மட்டுமல்ல, உலகிலுள்ள அனைத்து நாடுகளும் மற்ற நாடுகளிலிருந்து ஆயுதங்கள் வாங்குவது சகஜம்தான். இதில் ஒரு சில வல்லரசுகள் மட்டும் விதிவிலக்கு. இந்தியா உள்நாட்டில் ஆயுதங்கள், இராணுவ தளவாடங்கள் போன்றவற்றை உற்பத்தி செய்து தன்னிறைவு காணும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு இருக்கும் போதே வெளிநாடுகளிலிருந்து ஆயுதமும் விமானங்கள் எல்லாம் வாங்கத்தான் செய்கிறது. தற்போது அமெரிக்காவிடமிருந்து போர் விமானங்களும் கேட்டிருந்தது. அமெரிக்காவும் தாங்கள் தயாரித்த பல வகை போர் விமானங்களின் கூட்டு கலவையாக ஒரு புது ரகம் உருவாக்கி உங்களுக்கு தருகிறோம், உங்களுக்காக நாங்கள் ஸ்பெஷலாக தருகிறோம் என்று கூட ஆசை காட்டி இருக்கிறது. தரவும் தயாராகவும் இருக்கிறது. நமக்கு புது மாடல் தரவும் தயாராக இருக்கிறது. இங்குதான் ரஷ்யா நம்மளை மீண்டும் எச்சரிக்கிறது. கவனம், மிக கவனம், அமெரிக்கா சதி செய்துவிடும். கில் சுவிட்ச் வைத்திருக்கும் வாய்ப்பு மிக அதிகம், நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள், ஆபத்து காலங்களில் மாட்டிக்கொள்ள நேரிடும் என்று ரஷ்யா எச்சரிக்கிறது. அது என்ன கில் சுவிட்ச்? மாட்டுவதற்கு என்ன இருக்கிறது? ரஷ்யா எச்சரிக்கும் அளவு என்ன ஆபத்து வரப்போகிறது? வாருங்கள் பார்ப்போம். அமெரிக்காவிற்கு பலதரப்பட்ட போர் விமானங்கள் இருக்கின்றன. அவற்றில் F-35, F-16, FA-18 Super Hornet போன்ற போர் விமானங்கள் பேர் சொல்லும்படியான மிக முக்கியமான போர் விமானங்கள். இவற்றின் கூட்டு கலவையாக F-21 என்ற ஒரு பிராண்டில் அல்லது F-21 என்ற பெயரில் ஒன்றை தயாரித்து இந்தியாவிற்காக ஸ்பெஷலாக தருவதாக அமெரிக்க நிறுவனமான லாக்ஹீட் மார்டின் ஏற்கனவே சொல்லியிருக்கிறது. அமெரிக்க அரசும் அதை ஒத்துக்கொண்டிருக்கிறது. இதை போன்று இந்த போர் விமானங்களை வெளிநாட்டிலிருந்து வாங்கும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், கவனமாக இருங்கள் என்று ரஷ்யாவின் வல்லுநர்கள் இந்தியாவை எச்சரிக்கின்றனர் என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற ஏர்கிராப்டுகள், அதாவது போர் விமானங்கள் உருவாக்கி இந்தியாவுக்கு அளிக்கும் போது அதில் ஒரு மறைவான கில் சுவிட்ச் பொருத்தி நமக்கு அளிக்க வாய்ப்பிருக்கிறது என்று எச்சரிக்கிறார்கள் ரஷ்ய வல்லுநர்கள். அதாவது சாதாரணமாக அமெரிக்கா அவர்களின் நட்பு நாடுகளுக்கோ அல்லது அவர்கள் அணியை சார்ந்த நாடுகளுக்கோ இதுபோன்ற போர் விமானங்கள் அல்லது போர் தளவாடங்கள் நிர்மாணித்து அளிக்கும் போது இதுபோன்ற கில் சுவிட்ச் அல்லது பேக் டோர் இருக்கும் என்றும், சிக்கலான நேரங்களில் இந்த கிரிட்டிக்கல் சுவிட்சை அல்லது பேக்டோரை USA பயன்படுத்தும் வாய்ப்பு உள்ளது என்றும் ரஷ்யா எச்சரிக்கிறது. அதாவது அமெரிக்காவின் ஒரு போர் விமானம், அது F-35 என்று வைத்துக் கொள்ளுங்கள், அது தன் நட்பு நாட்டிற்கு விற்கிறது என்று வைத்துக் கொண்டால் காலப்போக்கில் இரு நாடுகளும் ஏதாவது ஒரு காரணத்தால் பகையாகி மோதிக்கொண்டால் அந்த நட்பு நாடு இந்த விமானத்தை பயன்படுத்தும் போது அந்த கில் சுவிட்சை அல்லது பேக்டோரை பயன்படுத்தி அதை செயலிழக்க செய்ய முடியும். அமெரிக்காவுக்கு எதிராக அதை பயன்படுத்த முடியாதபடி அதை செயலிழக்க வைக்கவோ அழிக்கவோ முடியும் என்றுதான் ரஷ்யா இங்கே எச்சரிக்கிறது. அதுபோல நாளை ஒருவேளை அமெரிக்காவின் நட்பு நாடுகளிடமோ அல்லது அதன் அணி சார்ந்த நாடுகளிடமோ அல்லது அவற்றின் ஆதரவு பெற்ற நாடுகளிடமோ நாம் மோத வேண்டிய ஒரு நிலைமை வந்தால் நாம் அந்த விமானத்தை பயன்படுத்தும் போது அமெரிக்கா இந்த கில் சுவிட்சை பயன்படுத்தி விமானத்தை செயலிழக்க செய்யவோ அல்லது அதிக செயல்திறனை இழக்க வைக்க செய்யவோ அமெரிக்காவால் முடியும் என்றும் ரஷ்யா எச்சரிக்கிறது. பொதுவாக ஸ்ட்ராட்டஜிக்கலி சுதந்திரமான நடுநிலை சிந்தனை கொண்ட அல்லது சுதந்திரமான வெளியுறவு கொள்கையுடன் செயல்படுகின்ற சுதந்திரமான முடிவுகள் எடுக்கின்ற நாடு இதுபோன்ற ஆயுதங்கள் அமெரிக்காவிடமிருந்து வாங்கும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அமெரிக்கா முன்னர் சொன்னது போல ஆபத்துகளை உள்ளே வைத்திருக்க வாய்ப்பிருக்கிறது. அதை மனதில் வைத்துக் கொண்டுதான் மேற்கொண்டு நடவடிக்கைகளும் செயல்பாட்டிலும் இறங்க வேண்டும் என்றும் ரஷ்யா கூறுகிறது. இப்படி ரஷ்யா கூறுகிறது என்றால் அது புடின் சொல்கிறார் என்று அர்த்தமல்ல, அங்குள்ள வல்லுநர்கள் சொல்கிறார்கள் அல்லது வல்லுநர்கள் எச்சரிக்கிறார்கள் என்பதுதான் பொருள். கில் சுவிட்ச் என்பது ஒரு பேக்டோர் சிஸ்டமாக இருக்கலாம், ஒரு மெக்கானிக் சிஸ்டங்களின் கட்டுப்பாட்டு சுவிட்சாக இருக்கலாம். இதன் வெப்பன்ஸ், அதாவது விமானத்தில் உள்ள ஆயுதங்கள், வெடிப்பொருட்கள் உட்பட பலவையும் கட்டுப்படுத்தும் அல்லது இயக்கும் மென்பொருளின் ஒரு கட்டுப்பாட்டு சுவிட்சாக இருக்கலாம். ஏன் விமானத்தையே நம் தேவைக்கேற்ற செயல்படாதபடி தடுக்கும் அல்லது கட்டுப்படுத்தும் நிலைக்கு தள்ளுகின்ற ஒரு எந்திர கட்டுப்பாடாக இருக்கலாம். இதில் ஏதாவது ஒரு வகையை சார்ந்த ரிமோட் கட்டுப்பாடு அவர்கள் வைத்திருக்க கூடும். அவர்கள் நினைத்தால் அங்கிருந்தபடியே இந்த விமானத்தை என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கும் அளவுக்கான சாஃப்ட்வேர் புரோகிராம் கூட அப்படி இருக்கலாம். ஆக இது அமெரிக்கா என்ற நாட்டிடமோ அல்லது இதை உருவாக்குகின்ற அமெரிக்க நிறுவனத்திடமோ அந்த கட்டுப்பாடோ அந்த செயல்பாடோ இருக்கக்கூடும். அது நமக்கு தெரியாமல் கூட இந்த தொழில்நுட்பத்தை இதற்குள் புகுத்தி இருப்பார்கள் என்றும் ரஷ்யா எச்சரிக்கிறது. இது அமெரிக்கா தொடர்ந்து செய்கிறது என்ற எச்சரிக்கை மணியைத்தான் ரஷ்யா இப்போது இந்தியாவிற்கு அடிக்கிறது. அமெரிக்கா இதை செய்யும் என்பதற்கு ரஷ்யா தரப்பில் சில உதாரணங்களை முன்வைக்கிறது. துருக்கி ரஷ்யாவிடமிருந்து மிசைல் எதிர்ப்பு தளவாடமான S-400 வாங்கியதாக அமெரிக்கா அப்போது எதிர்த்தது மட்டுமல்ல, F-35 போர் விமானம் அளிக்க துருக்கியுடன் போட்டிருந்த ஒப்பந்தத்தையும் ரத்து செய்து துருக்கியை அந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியேற்றியது. அமெரிக்காவும் துருக்கியும் நண்பர்கள் தான் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆயுதங்கள் உட்பட இராணுவ தளவாடங்கள் உட்பட போர் விமானங்கள் உட்பட அனைத்தும் துருக்கிக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது, கொடுக்கவும் செய்கிறது அமெரிக்கா. ஆனால் இது போன்ற நடவடிக்கைகள் பாயும் போது நாளை அமெரிக்காவுக்கு எதிராக துருக்கி கூட திரும்பிவிட்டால் என்ன செய்வது? அதற்காக அவர்கள் இப்படி ஒரு சிஸ்டத்தை, ஒரு செயலை வைத்திருக்க கூடும் என்று நினைக்கிறார்கள். ஏனென்றால் அமெரிக்காவுக்கு ஒருபோதும் நிலையான நிலைப்பாடு இல்லை. அவர்களின் சுயநலத்திற்காக எப்படி வேண்டுமானாலும் மற்ற நாடுகளிடம் நடவடிக்கைகள் எடுப்பதற்கு தயங்க மாட்டார்கள். அப்போது அந்த நாடுகள் தங்களுக்கு எதிராக திரும்பிவிடக் கூடாது, தங்கள் ஆயுதத்தையே தங்களுக்கு எதிராக பயன்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் முன்னெச்சரிக்கையாக இதுபோன்ற வேலைகளில் ஈடுபடலாம் என்று ரஷ்யா மீண்டும் எச்சரிக்கிறது. இன்று தொழில்நுட்பம் என்பது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வரும் நிலையில் சாஃப்ட்வேர் பயன்படுத்தித்தான் பெரும்பாலும் இயந்திரங்கள் இயங்குகின்றன. மெக்ட்ரானிக்ஸிலும் ரொபாட்டிக்கும் எல்லாம் மலிந்துவிட்ட காலம், அதை தாண்டி AI என்ற தொழில்நுட்பத்தை நோக்கி விஞ்ஞானம் சென்று கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் எங்கிருந்து வேண்டுமானாலும் எந்திரங்களை கட்டுப்படுத்த முடியும், ஹேக் செய்ய முடியும், அவற்றை செயலிழக்க வைக்க முடியும் என்பதும் மிக எளிமையான காரணமாக போய்விட்டது. குறிப்பாக அதை உருவாக்கியவர்கள், அதன் தொழில்நுட்பம் தெரிந்தவர்களுக்கு இது மிக மிக எளிதாகிறது. எங்கு எதை செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கு மிக எளிதாக தெரிந்து விடுகிறது. அவர்களுக்கு மிக ஈஸியாக செய்துவிட்டு சென்று விடுவார்கள். அவர்கள் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே அதை அழித்தும் விடுவார்கள். இப்போது அமெரிக்காவின் F-16 இன்னொரு உதாரணம் நம் முன்னால் எடுத்து வைக்கிறார்கள். இப்போது அமெரிக்காவின் F-16 பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்கிறது. பாகிஸ்தான் அதை பயன்படுத்தவும் செய்கிறது. ஆனால் அமெரிக்கா பயன்படுத்தும் F-16 போர் விமானத்திற்கும் பாகிஸ்தான் பயன்படுத்தும் F-16 போர் விமானத்திற்கும் ரொம்ப வேறுபாடு இருப்பதாக சொல்கிறார்கள். எல்லா அமெரிக்கா பயன்படுத்துவது போல எல்லா வசதியும் திறனும் கொண்டதல்ல பாகிஸ்தான் பயன்படுத்தும் போர் விமானம். ஆக அமெரிக்கா அவர்கள் தொழில்நுட்பம் சார்ந்த பொருட்கள் கைமாறும் போது இது போன்ற கட்டுப்பாடுகளோ இது போன்ற செயல்திறன்கள் குறைபாடுகளோ அனைத்தும் அவை அவற்றுள் புகுத்தி இருப்பார்கள். அங்கே கில் சுவிட்சுகள் கூட ரகசியமாக அமைப்பதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகம் என்றும் சொல்கிறார்கள். இந்தியாவை பொறுத்தவரையில் உக்ரைன் ரஷ்யன் போரின் போது கூட ரஷ்யாவிடம் நல்ல உறவை இந்தியா பேணியது. அதுகூட அமெரிக்காவிற்கு பிடிக்கவில்லை. அமெரிக்கா அதிக அழுத்தம் கொடுத்த போது கூட இந்தியா அதை கண்டுகொள்ளவும் இல்லை. ஆக சீனா கூட அமெரிக்காவுடன் ரொம்ப தோழமையுடன் இருந்து கொண்டு நன்கு வளர்ந்த பின்பு அமெரிக்காவிற்கு எதிரானது போல இந்தியாவும் நாளை ஆகிவிடுமோ என்ற பயம் நிச்சயம் அமெரிக்காவிற்கு இருக்கும். ஆக இந்தியாவுக்கு அளிக்கும் ஆயுதங்கள் எதுவானாலும், அது போர் விமானங்களானாலும் தளவாடங்களானாலும் கில் சுவிட்ச் வைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று ரஷ்யா மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறது. இன்னொரு உதாரணமும் நம் முன்னால் இருக்கிறது. அதாவது 1999 ஆசியாவில் புதிய ஜியோபொலிட்டிக்கல் உருவாவதற்கு காரணமான ஒரு போர் நடந்தது. அதுதான் கார்கில் போர். இந்த கார்கில் போரை தொடர்ந்து அமெரிக்கா பாகிஸ்தானிடம் ஒரு நிபந்தனை வைத்தது. அதாவது F-16 போர் விமானங்கள் பயன்படுத்துவதற்கு பல கட்டுப்பாடுகளை விதித்தது. இப்போது பாகிஸ்தான் தன்னிடமுள்ள F-16 போர் விமானத்தை சாதாரணமாக பயன்படுத்த முடியுமே ஒழிய அவற்றின் முழு செயல்பாட்டுடனும் திறனுடனும் அதை பயன்படுத்த வேண்டுமென்றால் அமெரிக்காவின் அனுமதி பெற வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு முன்பே அளித்த அந்த போர் விமானத்தை கூட சாஃப்ட்வேர் ஆனாலும் சரி, மெக்கானிக்கல் சிஸ்டத்தினானாலும் சரி, இன்றும் அமெரிக்காவிற்கு கட்டுப்பாடு இருக்கிறது என்பதை அமெரிக்கா நிரூபிக்கிறது. மட்டுமல்ல, இதுவே ஒரு திடமான ஆதாரம் என்றும் இந்தியாவை சுட்டிக்காட்டி எச்சரிக்கிறது ரஷ்யா. அது ஒரு எல்லை வரை சரியாக இருக்கலாம் என்று இந்திய வல்லுநர்களும் அதை ஒத்துக்கொள்கிறார்கள். அதனால் தான் பாகிஸ்தான் இப்போது சீனாவிடமிருந்து தான் அதிக ஆயுதங்கள் வாங்குகின்றன, அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்குவதை நிறுத்திவிட்டது என்றும் சொல்கிறார்கள். ஆக இந்தியா F-35, F-15, F-16 போன்ற போர் விமானங்கள் உட்பட்ட ஆயுதங்கள் அமெரிக்காவிடமிருந்து வாங்கும்போது அதன் கட்டுப்பாடு இன்னொரு நாட்டிடம் இருக்கும்போது அவசர காலங்களில் பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் இந்தியாவிற்கு என்கிறது ரஷ்யா. இந்தியா எப்போதும் ஆபரேஷனல் இண்டிபெண்டன்ஸ் விரும்புகின்ற ஒரு நாடு, தன்னிறைவு காண துடிக்கின்ற ஒரு நாடு, சொந்தமாக முடிவெடுக்கின்ற ஒரு நாடு. அப்படிப்பட்ட நாட்டிற்கு மிக மிக தேவையான கட்டாய சூழலில் மட்டும்தான் இது போன்ற போர் விமானங்களை அது பயன்படுத்த முன்னெடுக்கும். அப்போது இது போன்ற கட்டாய சூழல் ஏற்படும் போது இந்த விமானம் அல்லது தளவாடங்கள் பயன்படுத்தும் போது கில் சுவிட்சுகள் அதில் இருந்தால் அதை பயன்படுத்தி ஒரு பின்னடைவை உருவாக்கினால் இந்தியாவிற்கு எவ்வளவு பெரிய இழப்பையும் பின்னடைவையும் அது தரும் என்று யோசித்து பாருங்கள் என்றும் ரஷ்யா வல்லுநர்கள் எச்சரிக்கிறார்கள். அதோடு ரஷ்யா அறிவுறுத்துவது இந்தியாவின் தேஜஸ் MK2 போன்ற விமானங்களையும் AMC போன்ற முயற்சியில் இருக்கும் விமான திட்டங்களையும் விரைவாக நிறைவு செய்து அவற்றில் வெற்றி கண்டு அவற்றை செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும், இந்தியா அதற்கு முழு மூச்சுடன் செயல்பட வேண்டும் என்றும் கூறுகிறது ரஷ்யா. அதோடு அதுபோன்று ஏர்கிராப்டுகளின் விஷயத்தில் வெளிநாட்டிடமிருந்துள்ள எதிர்பார்ப்பையும் நம்பிக்கையும் தவிர்த்துவிட்டு தன்னிறைவு காண இந்தியா முயல வேண்டும் என்பதும் இந்தியாவிற்கு இப்போதைய காலகட்டத்தில் இது மிக மிக அவசியமும் என்கிறது ரஷ்யா. இது இந்தியாவில் உள்ள இராணுவத்துறையில் இருக்கின்ற வல்லுநர்கள் கூட ஒத்துக்கொள்ளுகின்ற ஒரு விஷயம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதை ரஷ்யாவின் விமானம் அல்லது தளவாடங்கள் வாங்க மறைமுகமாக ரஷ்யா தூண்டுகிறதா அல்லது சொல்கிறதா, அமெரிக்காவிடமிருந்து வாங்காதீர்கள் எங்களிடமிருந்து வாங்குங்கள் என்று தூண்டுகிறதா, இதில் ஒரு வியாபார நோக்கம் இருக்கிறதா என்று கூட நாம் இன்னொரு பக்கம் வேண்டுமானால் சிந்திக்கலாம். எதுவாயினும் இந்தியா சும்மா இல்லை. மிக தெளிவாக இதை பற்றியெல்லாம் யோசிப்பதால் தான் அமெரிக்கா பல ஆசைகள் காட்டிய போது கூட பிரான்சிலிருந்து ராஃபேல் விமானம் வாங்கினோமே தவிர அமெரிக்காவிடம் உடனே ஓடி சென்று நிற்கவில்லை. ரஷ்யாவிடம் S-400 என்ற மிசைல் தடுப்பு தளவாடம் வாங்கிய போது அமெரிக்கா சொன்னது, நாங்கள் F-35 போர் விமானம் தருகிறோம், மிசைல் தடுப்பு தளவாடம் தருகிறோம், நீங்கள் ரஷ்யாவிடமிருந்து வாங்காதீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் நாங்கள் தர சலுகையில் தர தயாராக இருக்கிறோம் என்று கூட ஆசை காட்டியது போது கூட இந்தியா அதை ஒத்துக்கொள்ளவில்லை. இந்தியா நோக்கத்தில் குறியாக இருந்தது, மிக தெளிவாக இருந்தது. அது பிரான்சிலிருந்தும் வாங்கியது, ரஷ்யாவிடமிருந்தும் வாங்கியது. அமெரிக்காவின் ஆசை வார்த்தைகளை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அமெரிக்காவை ஒப்பிடும்போது ரஷ்யா போர் விமானங்களுக்கு சில குறைபாடுகள் உண்டு. ஆனால் அமெரிக்க போர் விமானங்கள் F-16 போன்றவை இன்றும் ஹீரோவாகத்தான் உலக அளவில் வலம் வருகிறது அந்த போர் விமானங்கள். அதற்கு பிறகு எவ்வளவோ புதிய புதிய மாடல்களையும் புதிய புதிய தரங்களையும் அமெரிக்கா உருவாக்கியது என்றால் அது மிக இல்லை. அவையெல்லாம் மிக தரமானது என்று தான் சொல்ல வேண்டும். அதனால் தான் அமெரிக்கா முன்னணியில் நிற்கவும் செய்கிறது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் அமெரிக்காவை ரஷ்யா சொல்வது போல எப்போதும் கண்ணை மூடி நம்ப முடியாது. அமெரிக்காவின் ஆளுமையும் ஆதரவும் பெற்ற இஸ்ரேல் வாக்கி டாக்கியை எப்படி வெடிப்பொருளாக ஆயுதமாக மாற்றியது என்பது உலகம் பார்த்ததுதான். ஆக இவர்களை எப்போது நம்புவது? ஒருவேளை நாளை இவர்கள் தருகின்ற ஆயுதத்தை கூட நமக்கு எதிராக திருப்ப மாட்டார்கள் என்று எப்படி நம்புவது என்ற ஒரு சந்தேகம் நமக்கு எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். நாளை அமெரிக்கா அவர்களுக்கு இணையாகவோ அவர்களுக்கு மேலாகவோ வளர்ந்துவிடக் கூடாது என்று நாளை அமெரிக்கா பாகிஸ்தானுடன் சேர்ந்து கொண்டு நம்மிடம் ஒரு உரசலை ஏற்படுத்தினால், பாகிஸ்தானுடன் நாம் உரச வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால் அமெரிக்கா அங்கு அவர்கள் தந்த விமானங்களையும் ஆயுதங்களையும் வைத்து விளையாட ஆரம்பிக்கும். பாகிஸ்தானுடன் நாம் பின்வாங்க வேண்டிய ஒரு நிலைமையை கூட அமெரிக்காவால் உருவாக்க முடியும், அவர்கள் ஆயுதங்களை மட்டும் நாம் நம்பியிருந்தால். இனி ரஷ்யா ஒருவேளை தங்கள் போர் விமானங்களை ஆயுதங்களை விற்பதற்காக இப்படி சொல்கிறதா அல்லது அவர்களிடமிருந்து நாம் வாங்க வேண்டி இப்படி ஒரு எச்சரிக்கையை அளிக்கிறதா என்று கூட நாம் நினைக்கலாம். அப்படி இருந்தால் கூட ரஷ்யாவை நம்புகின்ற அளவு கூட இந்தியாவிற்கு அமெரிக்காவை நம்ப முடியாது என்பதுதான் உண்மை. ரஷ்யா இன்று வரை நம்பத்தகுந்த ஒரு நாடாக இந்தியாவுக்கு இருக்கிறது. நாளையும் அது அப்படித்தான் இருக்கும் என்று கண்ணை மூடிக்கூட நம்பலாம். ஆக ரஷ்ய வல்லுநர்களின் எச்சரிக்கையை, அவர்களின் கருத்தை கண்ணை மூடிக்கொண்டு நிராகரிக்க முடியாது. எல்லோருக்குள்ளும் ஒரு சுயநலம் உண்டு. அது ஒருவேளை ரஷ்யாவிற்கும் இருக்கும், அதில் ஒரு வியாபாரம் கூட இருக்கலாம். ஆனாலும் அது நம்மை எந்த அளவு பாதிக்கும் என்பதைத்தான் பொறுத்திருக்கிறது. அமெரிக்காவின் ஆயுதங்கள் நம்மை எந்த அளவு பாதிக்கும், ரஷ்யாவின் எச்சரிக்கை அல்லது ரஷ்யாவுடனான வியாபாரம் நம்மளை எந்த அளவு பாதிக்கும் என்று அந்த பாதிப்பை கணக்கிடுவதில் தான் நமது திறமை இருக்கிறது. ரஷ்ய வல்லுநர்கள் சொல்வதை கண்ணை மூடி நிராகரிக்க முடியாது என்பதுதான் உண்மை.